செய்த நன்றி எண்ணி வந்து சேர்ந்த அன்பினாலே. பெரிய சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றிய தாங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தேன்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷங்க.
அதற்காகத்தான் உங்களை எழுப்பினேன். சிங்கத்திலிருந்து என்னை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க. வாங்க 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 வாங்க. என்னங்க இது? நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இப்படி போலாமா நீங்க?
அப்புறம் நாங்கள் என்ன யாரையும் கேட்டுக்கிட்டா வந்தோம், கேட்டுக்கிட்டே போகிறதுக்கு.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இந்த நாட்டில் இப்ப செய்யக்கூடிய உதவிய நாளைக்கே மறந்துடுறாங்க, செய் நன்றி மறந்துடுறாங்க.
இப்ப செஞ்ச உதவியை இப்பவே மறந்துடுறாங்கன்னு சொல்லுங்க, அதாவது பரவாயில்ல.
அதாங்க நான் கொஞ்சம் உயர்வா சொல்லிவிட்டேன்,
நாளைக்குங்கும் போது அதான் பொழுது முடிஞ்சிருச்சு, அப்புறம் அதை போய் சொல்றீங்க.
நன்றி கெட்ட உலகமடா இந்த உலகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
சரி இருக்கட்டும், நான் தான் நன்றி சொல்றேன்ல.
அதான் இல்லைங்க இல்லைங்க, நீங்க வந்து சிங்கத்துக்கிட்ட இருந்து நான் உங்களை கூப்பிட்டேன்றனால நன்றி சொல்ல வந்தீங்க பாருங்க.
ஆமா,
எல்லாருக்கும் இந்த மனசு வராதுங்க. பெரிய இடத்து விட்டு புள்ள, பெரிய இடத்து விட்டு புள்ளதான். இப்பங்க நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த ஊரோ இருப்பது எது பெயர் தாய் தந்தை, ஊரோ இருப்பது எது பெயர் தாய் தந்தை, எந்த நீ உரைத்தாய்,
எழுந்த ஊரை எடுத்துரைத்தாய்.
எந்த நீ உரைத்தாய் இன்பம் கொள்ளும் சிந்தை.
அழகிய மதுராபுரி அஸ்பவதி புத்ரி, அழகிய மதுராபுரி அஸ்பவதி புத்ரி, அக்கம் பக்கத்தோர்கள் என்னை அழைக்கும் பெயர் சாவித்ரி, அக்கம் பக்கத்தோர்கள் என்னை அழைக்கும் பெயர் சாவித்ரி. என்னோட பேர் சாவித்ரி.
சாவித்திரியாங்க.
இந்த நாட்டை ஆட்சி செய்கிறார் என் தந்தை அசுவபதி மன்னன், என் தாய் மாளவிராணி. இவர்களுக்கு நான் ஒரே செல்ல பெண். என் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி.
சரி, ஏங்க என்னங்க வாங்க. சிங்கம் இன்னும் சாகலங்க, வாலாட்டிக்கிட்டே இருக்கு. சிங்கம் வாலாட்டுது.
வாலாட்டினா தான் நம்மளுக்கு பிடிக்காது, நறுக்கிடுவோம், வேணாம் அப்படின்றது.
வா இல்லைங்க,
ஆமா, என்ன அநியாயம் இருக்கு. அது கூடவா 30 வருஷத்துல தெரியாம இருக்குது.
வெட்ட பழகிருப்பாங்க. ஆகே, நான் என்ன சொல்றேன்னா, எங்க சிங்கத்துக்கிட்ட இருந்து உங்களை ஏங்க நான் காப்பாத்தினேன்?
ஆமா, நீங்க தான் காப்பாத்துனீங்க. ஏன் காப்பாத்துனீங்க?
இல்லைங்க, ஏன் காப்பாத்துறீங்கள? இல்ல, உங்களை தான் சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தினா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நீங்க தான் காப்பாத்துனீங்க.
ஏன்னா ஒரு கொடிய சிங்கத்துக்கிட்ட இருந்து உங்களை நான் காப்பாத்திருக்கேன்னா இது இவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா, பெரிய உதவிதான். அதுக்காக நன்றி சொல்லிவிட்டேன். வருகிறேன்.
சரிங்க, வாங்க.
ஆமா,
சிங்கத்துக்கிட்ட இருந்து உங்களை கொண்டு காப்பாத்திருக்கேன் இல்லையா?
ஆமா, காப்பாத்துனீங்க. ஆமா ஆமா,
நீங்க என்னை பார்த்துருக்கீங்க, தொட்டு வெளிப்பட்டீங்க, உங்க பேரை சொல்லிட்டீங்க, ஊரு
ஊரு தான் சொன்னேன்ல, மதுராபுரி.
மதுராபுரின்னு சொல்லிட்டீங்க, உங்க அப்பா பேர் சொல்லிட்டீங்க, உங்க அம்மா பேர் சொல்லிட்டீங்க.
ஆமா, 1 2 3 வரிசையா வரணுமோ?
ஆனா இன்னும் மனமானதோ
யாருக்கு?
உங்களுக்குங்க.
எனக்கா?
ஆஹா,
இன்னும் மனமானதோ இல்லையே போது, இன்னும் மனமானதோ இல்லையே போது, இன்னும் ஆகாது நச்சயம் ஆகாது நச்சயமாகாது.
ஒரே ஒரு உண்மை இப்பொழுது எனக்கு புரிகிறது.
என்ன
இவருக்கு இந்த சிங்கம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பேசாம அது நம்மளை அடிச்சு ஒருத்தல தூக்கிட்டு அங்கிட்டு போனாலும் போயிருக்கேன். இவர் அதை விட மோசமா இருக்கிறாரு.
எங்க என்னங்க உங்க உசுரை காப்பாத்திருக்கேன்.
என்ன அப்புறம் என்ன? ஏங்க முன்ன பின்ன அறியாத ஒரு பெண்ணை, சரி ஊரு பேரெல்லாம் கேட்டீங்க, நியாயமான விஷயம். சரி உயிரை காப்பாத்தினீங்களே அப்படின்றதுக்காக அந்த விஷயத்த சொன்னேன். அதெல்லாம் விட கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறீங்களே, இது வந்து முன்ன பின்ன அறியாத ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்குற கேள்வியா இது?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. சிங்கத்துக்கிட்ட இருந்து உங்களை நான் காப்பாத்திருக்கேன்.
ஆமா இருங்கங்க, அதைத்தான் சொல்றேன்.
என்னால நீங்க உயிர் பொழைச்சிருக்கீங்க.
ஏன் தான் இந்த உயிர் பொழைக்குது அப்படின்னு.
இல்லைங்க
என்ன அப்புறம் என்ன சிங்கத்திட்ட இருந்து காப்பாத்தினேன் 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 காப்பாத்தினா நீங்க வரிசையா கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
இல்லைங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஏன் கேட்டேன்னா, இவன்ட்டு அழகா இருக்கீங்களே, உங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சீங்கனாக்க வந்து கலந்துக்கலாம்.
ஏன் இருங்க, இந்த பேச்செல்லாம் வேண்டாம். அறிமுகமில்லாத ஒரு ஆம்பளை வந்து ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னாலே ஆபத்துன்னு சொல்றாங்க.
பெண்ணிடம்.
இந்த எல்லாரும் வந்துருவாங்க அப்புறம் அங்கிருந்து என்னை தேடிக்கிட்டு இல்லையா?
சரிங்க,
சரி, இப்போ கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையான்னு கேட்குறீங்க.
ஆமாங்க.
முக்கியமான விஷயம். இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன், இதுக்கப்புறம் எதுவும் கேட்கக்கூடாது.
சரிங்க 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 சரிங்க.
ஆமா, சொல்ல வைக்கம் மிஞ்சுதே,
சொல்ல வைக்கமானதி
சொல்ல வெக்கமாகுதே, இன்னும் மனமில்லை, சொந்தமான தந்தை தாயார் என்னிடமும் இல்லை, சொந்தமான தந்தை தாயார் என்னிடமும் இல்லை.
கல்யாணம் இல்லை,
கல்யாணம் என்ன எனக்கு ஆகல.
அப்பாடா சந்தோஷம்ல.
இருங்க,
மாறு, இந்த பிள்ளை கல்யாணம் ஆகலையாம்பா.
என்ன எனக்கு கல்யாணம் ஆகலை என்ன ஒண்ணு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல, நான் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு இளைஞன் ஆகையினால ஏன் கல்யாணம் உங்களுக்கு ஆகலைன்றதுனால நான்
இருங்க, ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்டுறாதீங்க.
சரி.
என் தாய் தந்தையர் எனக்கு ஒரு நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அவங்களோட கடமை. ஏன் ஆகலைன்னு கேட்காம போயிட்டு வாங்க.
இங்க வாங்க வாங்க வாங்க. என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் போறேன் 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 போறேன். இதெல்லாம் என்னங்க?
என்னங்க பெரிய தொந்தரவா இருக்கு உங்களோட. ஒரு உசுரை காப்பாத்தி விட்டு முடு பிரச்சனையா?
இல்லைங்க, வேற யாரையாவது காதலிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
இதெல்லாம் உங்களுக்கு மரியாதை இல்லை சொல்லிட்டேன். அறிமுகம் இல்லாத ஒரு பெண்ணை பார்த்து யாரையும் காதலிக்கிறியான்னு கேட்கலாமா?
இல்லைங்க, இல்லைங்க,
அது ஒரு நாட்டோட இளவரசினா என்ன பார்த்து யாரையாவது காதலிப்பியான்னு
இங்க பாருங்களேன், இளவரசினா யாரையாவது காதலிப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியெல்லாம் கிடையாது. காதலிப்பாகன்னு நீங்க கேள்விப்பட்டது அது உங்களோட தவறுன்னு சொல்ல வந்தேன்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இது வந்து வானா நினைவு இல்ல, வாரம் தொலைச்சுக்கிட்டு இருக்க, புரியுதா?
எது வருது? நீங்க போங்க.
ஆகையினால உங்க கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா
இப்பதானே சொன்னேன் கல்யாணம் என்ன ஆகல, அம்மா அப்பா பார்த்து செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லிட்டேன்ல.
சொல்லிட்டீங்களா?
ஆமா,
வேற யாரையும் காதலிக்கிறீங்களான்னு கேட்டிருக்கேன்.
காதலிக்கிறேன் காதலிக்கல, இது உங்களுக்கு என்ன தேவை?
ஏங்க தேவை இருக்கிறனால அந்த தேவை என்னன்றது அப்புறம் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
ஆமாங்க, சரி விடுங்க. உசுரை காப்பாத்துனீங்க, இந்த அற்ப உசுருக்காகத்தான் போட்டு பிரச்சனையா? அப்ப நான் ஓடிடுவேன் இங்கிருந்து.
இல்லைங்க, ஓட வேணாங்க, சொல்லுங்க.
இதுக்கு மேல பேசுனீங்கன்னா என் தோழிமார்கள் வந்துருவாங்க, அரண்மனையில இருந்து காவலாளிகள் வந்துருவாங்க, அப்புறம் பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும்.
சரி,
ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில சொல்லிட்டு போறேன், அதுக்கப்புறம் கேட்கப்படாது. ஆமா, நானும் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
என்ன பாத்தியலா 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 கேட்டீங்களா கேட்டீங்களா?
அதான் சொல்லுங்க.
என்ன சொல்ல?
அது யாரு அவரு?
ஏங்க அவரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, காதலிக்கிறீங்களான்னு கேட்டீங்க, ஆமான்னு சொல்லிட்டேன்.
ஏங்க தெரிஞ்சுக்கலாம் தான். நீங்க என்னங்க ரொம்ப கோபக்கார பிள்ளையா இருக்கீங்க.
நீங்க இருங்கங்க, நான் காதலிக்கிறவரை நீங்க தெரிஞ்சுக்கல, என்ன அவசியம் இருக்கிறது? முதல்ல என்ன?
அவசியம் இருக்குங்க. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சாவித்திரி உங்களையே நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு
ஐயா வேணாம் ஐயா, இனிமே போய் உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்ல வேணாம் ஐயா, அதெல்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்ற ஒரு இடத்திற்கு நானே வந்து விட்டேன்.
சரிங்க.
ஏன்னா அவருக்கு என்ன பற்றி தெரியும், எனக்கு அவரை பற்றி தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ம்,
அதனால சரி விடுங்க, என்ன செய்ய, இந்த உசுருக்கு இப்படி பாடுபட வேண்டியதா இருக்கு. இப்போ நீங்கள் என்னை காப்பாத்துனீங்கல்ல, அதுக்காக இந்த விஷயத்தையும் சொல்கிறேன்.
இலை மறைக்காயா?
ஆமாம், இளைமறைக்காயா. ஏன்
அது அவர் யாரு, அவரோட பேரு?
அவர் வந்து சாராவதேசம் தெரியுமா?
ஆமா.
அந்த ஊர் அந்த நாட்டை ஆட்சி செய்கிறார் ஒருத்தர்.
ம்,
யாரு? அவரோட மகன் ஒருத்தர் இருக்காரு, அவரைத்தான் நான் காதலிக்கிறேன்.
சரி, அப்படிங்களா?
ம்,
அவர் பெயர் என்னங்க சொன்னீங்கன்னா? என்னங்க,
என்னங்க என்னமோ கதை சொன்ன மாதிரி ஒன்று பின்னாடி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு.
அதுக்காக தாங்க கேட்குறேன்.
விக்கலை விட்டு தும்மலை சந்திச்ச மாதிரி இமிசைய பாருங்களேன். இதெல்லாம் அப்புறம் என்ன,
ஏங்க என்னங்க அது பிள்ளை, என்னைய போய் நீங்க அப்படி சொல்லாமாங்க? ஏங்க
சிங்கம் காப்பா, சிங்கம் நம்மளை அடிக்க வந்துச்சுன்னு பார்த்தா அதை விட மோசமா இருக்கீங்க நீங்க.
இல்லைங்க, தெரிஞ்சுக்கலாம்ன்ற ஒரு ஆவல் தாங்க.
ஆமா சரி விடுங்க.
ம்,
அவர் யாருன்னு சொல்லணுமா? அவர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
அதான் இளைமறை காயா.
எப்படி இப்படி இப்படி மூடிக்கிட்டா?
இல்லைங்க, மூடிக்கிட்டுலாம் சொல்ல வேணாங்க.
ஆ அது சரி,
மூடிக்கிட்டு எப்படி பேச முடியும்? கொஞ்சம் இலைமறைவு காய் மறைவுன்னு சொல்லுவாங்களே.
முடியாது. இல்லை இப்படி மூடிக்கிட்டு வேணா சொல்கிறேன், கேட்கும் பாருங்க நல்லா சொல்லவா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
சரி விடுங்க. இதெல்லாம் அந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்ல? என்னமோ ஒரு மிச்சர் பொட்டினத்துக்கு விட்டு
பெட்டி வச்சலாம்.
ம் ம்,
அவர் வந்து யாருன்னு சொல்லவா?
யாருங்க?
என்ன விஷயம் சொல்லவா?
ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி இருந்தார் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, நேற்று கூட அதான் நடந்துச்சாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
அவர் வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ரொம்ப உறுதியா இருந்தார். ஒரு விஷயத்துல
சத்தியம்.
சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா? அதுல
கற்பூர புத்தி.
பரவாயில்லையே, கற்பூர புத்தி அப்படி கிட்ட போனானே பிடிச்சி இழுத்துருச்சு காந்தம் அது.
ஆமாங்க. ம் ம்.
இப்போ வந்து அவர் இப்போ என்ன சொன்னீங்க?
சத்தியம் சத்தியம் சத்தியத்தை சத்திய
அப்படி இருக்குல்ல, அந்த இம்முங்கிறத அந்த ஒரு வார்த்தை மட்டும் எடுத்துருங்க, அதை கூட முழுங்கிருங்க.
எடுத்துட்டேன். சரிங்க.
அந்த முன்னாடி 4 எழுத்து இருக்கு பார்த்தீங்களா?
சத்திய சத்திய.
இருக்குல்ல, அது அப்படியே இருக்கட்டும், அதை இங்கே வச்சுக்கிருவோம்.
ஆமா, இருக்கட்டும்.
இப்போ இந்த ஆகாயம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
இந்த ஆகாயத்துக்கு நிறைய மாற்று பெயர்கள் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
நிகண்டுல இருக்குல்ல,
விசும்பு என்பார்கள்.
அது இல்லை, குசும்பு.
ரொம்ப குசும்பு, ரொம்ப குசும்பு.
பான்.
எப்படிங்க அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டீங்க? சொல்லிட்டீங்கல்ல. இப்ப இது இப்ப சொன்னீங்கல்ல, அது என்ன சொன்னீங்க?
ஆமா, பான்.
இப்ப இப்படி இருக்கட்டும், முத சொன்னது இப்படி இருக்கட்டும், ரெண்டையும் இப்படி ஒண்ணு சேருங்க.
ம், இது சத்தியம். வான் சத்திய, வான் சத்திய,
ஆத்தாடி இப்படித்தான் இருக்குமா?
தலைகீழ பண்றீங்க.
என்ன தலைகீழ பாக்குறீங்களே, மாத்தி போடுங்க, மாத்தி போடுங்க.
வான் சத்திய, வான் சத்திய, வான் சத்திய. ஆக சத்தியவான் என்பவன் நான் தானே மாதே. ஆக சத்தியவான் என்பவன் நான் தானே மாதே. ஆக சத்தியவான் நான் தானே மாதே.
எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கீங்க?
நான் ஒருத்தன் தான் கிளம்பிருக்கேன்.
இல்லை இப்படி விவரத்தை கேட்டுக்கிட்டு அப்புறம் நான் தான் அப்படின்னா அதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏங்க, நான் தாங்க சத்தியவான். வேணும்னா நான் மாயாண்டி மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. ஆத்தாடி பொய் சத்தியம் பண்ற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்க சத்தியத்தை நம்ப
மாரிமுத்து மேல சத்தியம் பண்ணுங்களே. ஏன் மாரிமுத்து மேல சத்தியம் பண்ணுங்க?
நான் அந்த சத்தியத்தை நம்பவே மாட்டேன்.
நல்லா இருக்க.
சரிங்க, சரி.
அது எனக்கு பிடிக்காத விஷயம். ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரியுமா, நான் அவரை பார்த்துருக்கேன்.
சொல்லுங்க. பார்த்துருக்கீங்களா? என்னங்க பார்த்துட்டு என்னங்க நீங்க போங்க. எங்க பார்த்தீங்க?
நீங்க வேற, அவரை நேரில் பார்த்தேன், திரைப்படத்துல பார்த்தேன், ஓவியத்துல பார்த்தா அழகுன்னு அழகு, அம்புட்டு அழகா இருந்தா தெரியுமா?
சரி, ஓவியத்துல. சரி, சும்மா அப்புறம் சத்தியவான் சும்மாவா?
அப்புறம்
ம்,
அவரே அப்படி ராஜமுத்திரை பதிச்ச ஒரு கணையாளி கையில போட்டிருப்பார்.
ராஜமுத்திரை பதித்த கணையாளியை அவர் போட்டிருப்பாரு.
ஆமா, அதான் அடையாளம்.
இதான் பாருங்க.
SNS.
ஆக சத்தியவான் என்பவன் நான் தானே மாதே. சத்தியவான் என்பவன் நானே மாதே. ஆக சத்தியவான் என்பவன் நான் தானே மாதே.
அப்படியா அப்படியா ஆனந்தமே போதே, அப்படியா அப்படியா ஆனந்தமே போதே,
ஆனந்தத்துக்கேது கூரை ஆசை கொள்ளாதே. ஆனந்தத்துக்கேது கூரை ஆசை கொள்ளாதே.
அன்பு கொண்ட பேர்களுக்கு இன்பம் நீங்காதே, அன்பு கொண்ட பேர்களுக்கு இன்பம் நீங்காதே.
ஒரு குத்தம் தான் இங்கே, ஒரு குத்தம் தான் இங்கே.
அன்பர் வேணாம்
சாவித்திரி, உன்னையும் என்னையும் சேர்த்து வைத்த அந்த சிங்கத்திற்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். சாவித்திரி, ஆனால் உன்னை பார்த்தால் எத்தனை முறை கனவில் வந்திருக்கின்றாய், ஆனால் உன்னை நேரில் பார்த்ததுக்கு பிறகுதான் உன்னுடைய முழுமையான அழகை ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது.
என்ன என்ன ஒரு உலக நியாயம்! இவர் கனவில் நான் வந்திருக்கிறேனோ, எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது சுவாமி. இருந்தாலும் திரைப்படத்தை ஓவியத்தில் அன்று உங்களை கண்ட அந்த கணம் முதல் இந்த கணம் வரை உங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது உங்களை பார்ப்பேன், நேரில் உங்களை பார்க்க வேண்டும், உங்களோடு உரையாட வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் எவ்வளவு வேகமாக இருந்தது தெரியுமா? இருந்தாலும் நாம் இருவரையும் ஒன்று சேர்ப்பதற்காக அந்த சிங்கம் தெய்வமாகவே வந்திருக்கிறது சுவாமி.
ஆனால் உன்னை பார்த்தால் உன் உள்ளத்தில் நான் குடிகொள்ள வேண்டும். ஆகையினாலே குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்? குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க
நீ வர வேண்டும்.
பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும்.
தங்கையாம் பெண்கள் ஊமையாம் கன்னி ஊர்வலம் வருடா. தங்கையாம் உங்கள் ஊமையாம் கன்னி ஊர்வலம் வரவார்.
உயிர் நன்றி கொள்ள உயிர் காதல் கொள்ள தன் உள்ளம் தன்னையே தருவார். காதல் கொள்ள உயிர் காதல் கொண்ட தன் உள்ளம் தன்னையே தருவார்.
நாளும் இல்லை ஒரு நாளும் இல்லை ஒரு நாளும் அழகு.
அந்த அழகே வராமல் ஆசை வருமோ, அமுதும் தேனும் நீ பெறலாம். குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு கூடியிருக்க நீ வர வேண்டும்.
உள்ளத்திலே
ஆ ஆ ஆ
சாவித்திரி, உன்னை பற்றி நான் இத்தனை காதல் வச்சிருக்கேன், என்னை பற்றி நீங்க ஏதாவது காதல்?
எப்படி? ஆஹா,
நம்ம மாமா வர உட்காந்துருக்காரு, ஜெயமோய மாமா.
அவரை போய் காமிச்சுக்கிட்டு எனக்கு வெக்கமாவதான் அவரை. சுவாமி, உங்களை பற்றி நான் எவ்வளவு மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? என்ன தப்பு?
உன்னிடத்தில்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி, உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. உன்னிடத்தில்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்,
என்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்ணை என்றது, காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்ணை என்றது. காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. உனக்கென நானாவே எனக்கென நீயாக உலகத்தில் வாழ்வோம் அன்பே, நாம் உலகத்தில் வாழ்வோம் அன்பே. உன்னிடத்தில் என்னை
கொடுத்தேன்.
என்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தே. ஊடல் கொண்ட பெண்மை இங்கே தனியே நின்றது, ஊடல் கொண்ட பெண்மை இங்கே தனியே நின்றது. காதல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது, காதல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது. ஏனடி விளையாட்டு என்று மன்னவன் மொழி கேட்டு அழகாய் நானும் தருவேன், நான் தடுத்தால் கூட தருவேன்.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தே, உந்தன் உள்ளம் என்னும் அள்ளி தெளித்தே, உறவினில் விளையாடே
உறவினில் வரும் கனவுகள் பல கோடி, உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. என்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என்ன உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன்.
என்னிடத்தில் என்னை கொடுத்தே. சாவித்திரி, கட்டுண்டோம் காதலித்தோம் இருந்து விடக்கூடாது.
சுவாமி,
ஆகையினாலே உன்னிடம் நான் ஒரு செய்தி கூற வேண்டும்.
என்ன சுவாமி சொல்லுங்கள்.
தந்தையார் என்னை வந்து சேரும்படி சாட்டி அனுப்பினார் மாடே. தந்தையார் என்னை வந்து சேரும்படி சாட்டி அனுப்பினார் மானே. வந்து பார்த்து வருகிறேன் மேலே. அங்கு தங்கினால் வருகின்ற பாதகம் சிந்தையானது நிந்தையார். தங்கினால் வருகின்ற பாதகம் சிந்தையானது நிந்தையார். தந்தையார் என்னை வந்து சேரும்படி சாட்டி அனுப்பினார் மானே.
சுவாமி, உங்களை பார்த்த அந்த கணத்தில் என் மனதில் இருந்த ஆனந்தம் இப்பொழுது தாங்கள் சொல்லும் வார்த்தை கேட்டு என் மனம் எவ்வளவு வேதனைப்படுகிறது தெரியுமா? உம்மை நான் பிரிந்தால் உயிர் வாழ்வது உத்தமனே கிடையாது, அது சத்தியம் ஆகுமாடாது. உம்மை நான் பிரிந்தால் உயிர் வாழ்வது உத்தமனே கிடையாது, அது சத்தியம் ஆகுமாடாது. போது வாசகம் ஏது போவது காதலால் அகலாது நீர், போது வாசகம் ஏது போவது காதலால் அகலாது நீரிடும். உம்மை நான் பிரிந்தால் உயிர் வாழ்வது உத்தமரே கிடையாது, அது சத்தியம் ஆகுமாடாது. சுவாமி, நீங்கள் என்னை விட்டு பிரிந்தால் இந்த உடலில் உயிர் இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சுவாமி.
சொந்தமாகிய தந்தை சொல்லை மிக்க மந்திரமாவதும் இல்லை என்று சொந்த பெரியார்கள் முல்லை. அதை தொத்துடாதினை விட்டு வாழ்வது கிட்ட பாதகம் என்று கேட்டு தொட்ட பாதகம் விட்ட வாழ்வினை நிந்தையானது தந்தையார் என்னை வந்து சேரும்படி சாட்சி அனுப்பினார் மானே.
சென்று நீர் என்னை அங்கு மறந்திடு, சேயிழை நான் வாழுவேனோ, உயர் மாயுமெல்லாம் பிழைப்பேனோ. சென்று நீர் என்னை அங்கு மறந்திடு தேயிழை நான் வாழுவேனோ, உயர் மாயுமல்லால் பிழைப்பேனோ. சேர நாடிய வேலையால் வரும் ஆதலால் அதனால், சேர நாடிய வேலையால் வரும் யோகமா மதுரை தொண்டு நீர் என்னை அங்கு மறந்திடு தேயிழை நான் வாழுவேனோ, உயர் மாயுமல்லால் பிழைப்பேனோ.
தத்தை போல் பேசும் தந்தை தாயாரை நான் கண்டே நித்தமும் மகிழ்ச்சியாக செய்பணி எல்லாம் செய்து சத்தியம் வந்து சேர்வேன் தடையில் விடையை வாயே. சத்தியம் வந்து சேர்வேன் தடையில் விடைவாயே. சாவித்திரி, நான் சென்று வருகிறேன். ஆனால் என்னுடைய உடல் தான் அங்கே, உயிரெல்லாம் உன்னிடத்திலே. தாயதரை சந்தித்து விட்டு ஒரு கணத்தில் வருகிறேன்.
மன்னா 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 என் ஆசை மறந்திடாதீர், நம்மாரே நேரங்கே இருந்திடாதீர். மன்னா என் ஆசை மறந்திடாதீர், என் அம்மாரே நேரங்கே இருந்திடாதீர்.
உன்னாசை நானோ மறப்பதில்லை, உன்னாசை நானோ மறப்பதில்லை, உண்மையாய் சொல்லு உறுதி சொல்லை. நானோ மறப்பதில்லை, உண்மையாய் நம்பு உறுதி சொல்லை. ஊபசிக்கிற மாமர குயிலே, உனக்கு ஒரு வாசகத்திலே நான் உடைக்கிறேன், நாடி வந்திடலாய் அன்பினால் இன்பமாய் இங்கு வா.
அட்டியது இதோ கிட்டே வாரேன், அட்டியது இதோ கிட்டே வாரேன்.
சாமி
வந்தே நான் ஓடி முன்பாக நாடி அன்பான செய்தி என் பாதில் ஓதும். வந்தே நான் ஓடி முன்பாக நாடி அன்பான செய்தி என் பாதில் ஓதும்.
கண்டாச மீறி கொண்டாட கண்டாச மீறி கொண்டாட பின்பம் இங்கே தீராமல் எங்கே நான் செல்வேன், இங்கே தீராமல் எங்கே நான் செல்வேன்.
என்ற விதத்தம் அன்றே கொடுத்தேன், அன்பான முத்தம் இன்றே கொடுத்தேன். என்ற விதத்தம் அன்றே கொடுத்தேன், அன்பான முத்தம் இன்றே.
கொண்டே என் நித்தம் உள்ளாகி திட்டம், உள்ளாகி திட்டம்.
ஏது தங்களுக்கு வேணும் போதும் எனக்கு, ஏது தங்களுக்கு.